Hello friends, welcome to VG'S kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அவல் முறுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு நம்ம எந்த டைப் அவல் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ரெட்டு, ஒயிட்டு, கெட்டி அவல்னு இந்த மாதிரி நிறைய டைப்பாக அவல்லாம் இருக்குது. இப்போ நான் அரை கப் அவல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். அரை கப் அவலுக்கு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இதை நாம் ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுக்கிறப்ப மாவு எல்லாமே ஒரே ஈவனாக வரும். அதனால தான் ஜலிச்சு எடுக்கிறோம். அதில் இருக்கிற கப்பிலாம் வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ இது நமக்கு தேவையில்ல. இப்போ எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி மாவு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் எள், கால் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பட்டரை உருக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பட்டர், நெய், எண்ணெய் எது வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும், பார்த்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பட்டர் வந்து எல்லா மாவுலேயும் நல்லா ஈவனாக படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்க்கக்கூடாது. மாவு ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக பார்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் முறுக்கு நல்லா எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்போ இந்த மாதிரி நீங்களும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூணு ஓட்டை இருக்கிற மாதிரி முறுக்கு அச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம சுற்றி ஆயில் தடவிக்கலாம். ஆயில் தடவினா தான் மாவு நல்லா ஒட்டாமல் வரும். நமக்கு புழியறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி முறுக்கச்சு உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் நம்ம முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் பிளேட்டு, பெரிய கரண்டி இருக்குல்ல, ஜல்லி கரண்டி, அதில் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெயில் போடுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் நல்லா பிரியாமல் வரும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம புழிஞ்சு எடுத்து வச்சுருக்க முறுக்கை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. முறுக்கு சுடுறப்ப எண்ணெய் எப்பயுமே மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரம் கருகிடும். ரொம்ப சிம்மில் இருந்துச்சுன்னா எண்ணெய் இழுக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். முறுக்கு நல்லா ஒயிட்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மீதி இருக்கிற முறுக்கையும் நாம் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் அவலை வச்சு இந்த முறுக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்தாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.